வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களின் கடவுச்சீட்டுகளை போலியாக அச்சடித்து அவர்களின் வாக்குகளை சூறையாடும் மோசடி திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெளிநாடுகளில் வாழும் சுமார் இருபத்தைந்து லட்சம் இலங்கையர்களின் கடவுச்சீட்டை போலியாக அச்சடித்து அவர்களின் வாக்குகளை சூறையாடும் பாரிய திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுவதாகவும் இணையதளம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு, குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் ஆகியன இணைந்து இந்த மோசடி வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருவதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் எங்கு வேண்டுமானாலும் வாக்களிக்கலாம் என இதுவரை இல்லாத சட்டம் திடீரென கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும், யாரேனும் ஒருவர் வேறொரு பிரதேசத்தில் வாக்களிக்கும் போது அவரை அடையாளம் காண முடியாவிடின் அவரது கடவுச்சீட்டை சரிபார்த்து அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்து இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தை தளமாக கொண்டு இயங்கி வரும் பேக்சீக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பில் அதன் கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பெட்டியவிடம் கேள்வி எழுப்பியது. எனினும் அது முற்றிலும் பொய்யான குற்றச்சாட்டு என தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள வருவோரிடம் தரகர்களை பயன்படுத்தி லஞ்சம் வாங்க முனைவதாக தொடர் குற்றச்சாட்டு எழுந்துள்ளதால் அதனை தடுத்து கடவுச்சீட்டு வழங்கல் செயல்முறையினை வெளிப்படைத்தன்மையுடன் நடைமுறைப்படுத்தும் நோக்கில் இலத்திரனியல் கடவுச்சீட்டு பெறும் முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இதனூடாக மூன்று நாட்களுக்குள் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இது குறித்து தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கவிடம் வினவிய போது, நாட்டில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது ஏற்பட்ட பாதுகாப்பற்ற சூழல் காரணமாக வாக்காளர்களுக்கு வேறொரு இடத்திலிருந்து வாக்களிக்க வாய்ப்பு இருந்ததாகவும் அது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட முறையல்ல என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அந்த சட்டத்தின்படி உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்ற அச்சமுடைய எந்தவொரு வாக்காளரும் தனது வாக்களிப்பு நிலையத்தை தவிர வேறு இடத்தில் வாக்களிக்க கோரலாம். அவர்கள் கோரும் வாக்களிப்பு நிலையத்தை வழங்க வேண்டும் என்ற விதி எதுவும் இல்லை. இருப்பினும் பாதுகாப்பான வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்குவது தேர்தல் ஆணையாளரின் பொறுப்பு ஆகும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒவ்வொரு தேர்தலின் போதும் தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டவுடன் தேர்தல்கள் திணைக்களம் இவ்வாறான அறிவிப்பை வெளியிடுவது வழக்கம் என்றும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஐந்து நாட்களுக்குள் உரிய விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்பதே இதற்கு காரணம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.